கவிதை களத்தோடு இணைந்திருக்கின்றீர்கள். இன்றைய கவிதை களத்தின் தலைப்பாக இடம்பெறுகிறது கவிஞர்களின் விருப்பு தலைப்பு. கவிஞர்களின் விருப்பு தலைப்போடு கவிஞர்கள் பங்கு பெற்றுகிறார்கள். முதலாவதாக இணைகின்றார்.
ஆம், ஆண்டுதோறும் மதுரையிலே மிகச் சிறப்பாக சித்திரை திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவிழா காண சென்றிருக்கும் திருக்குறள் தொண்டர் திருமதி சிவகாமி சண்முகசுந்தரம் நிகழ்ச்சியை பார்த்து கொண்டே கவிதை வாசித்து வழங்கி இருக்கின்றார். வாருங்கள், அவருடைய கவிதையை கேட்போம். வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்களுக்கு சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம்.
வணக்கம்.
நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம் அம்மா. வணக்கம்.
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம் சிவகாமி, நலமாக
நலமா இருக்கீங்களா?
ஆம், நலமா இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி.
மதுரையிலிருந்து சித்திரை திருவிழாவின் கொண்டாட்டத்தில் இருக்கின்றேன்.
ம்.
மதுரை மக்கள் அனைவரையும் இன்பத்தில் ஆழ்த்தக்கூடியது இந்த சித்திரை திருவிழா. Meenakshi யும் சொக்கரும் அழகரும் அவரவர் அலங்காரத்தில் வந்து மக்களுக்கு காட்சியளித்து இன்ப வெள்ளத்தில் திளைத்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த கவிதையை உங்களுக்காக வழங்குகின்றேன். வைகை ஆற்றில் கள்ளழகர் வந்திறங்க போறாரு நம்மழகர். கள்ளழகர் ஆற்றில் இறங்குறாரு, வைகை அதிர வருகிறாரு. பச்சைப்பட்டு வெண்பட்டு செம்பட்டு உடுத்துவாரு மக்கள் மனம் தொட்டு. காண வருவாரு திக்கெட்டு மக்கள் வெள்ளம் திரண்டுட்டு. வருடத்தில் ஒரு நாள் வராரு, ஆத்துல இறங்க போறாரு. வைகையில தண்ணீர் இல்ல, மணல் லாரி தொல்லை. வருடமெல்லாம் மணலெடுக்கும் கூட்டம், ஒரு நாள் மட்டும் திருவிழா ஆட்டம். வருடமெல்லாம் மணலெடுக்கும் கூட்டம், ஒரு நாள் மட்டும் திருவிழா ஆட்டம். அழகருக்கே தண்ணீர் மட்டம், வாங்கி ஊற்ற திட்டம். சாமியும் பூதமும் ஒண்ணுதான், பஞ்சபூதத்தில் ஒன்று தண்ணிதான். அழகர் திருவிழா சொல்லும் வைகையில் மக்கள் வெள்ளம். வைகையின் மக்கள் வெள்ளம் சொல்லும் அழகர் திருவிழா. பஞ்சம் போக்க வாராரு, பசுமை சேர்க்க போறாரு. பஞ்சம் போக்க வாராரு, பசுமை சேர்க்க போறாரு. சித்திரை திருவிழா தேரோட்டம், சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டம். சித்திரை திருவிழா தேரோட்டம், சித்ரா பௌர்ணமி கொண்டாட்டம். அழகர் Meenakshi திருவிழா மக்கள் மனதில் பெருவிழா. அழகர் Meenakshi திருவிழா மக்கள் மனதில் பெருவிழா. வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம், மதுரை.
ஆமாம், மதுரையிலே இடம்பெறுகின்ற சித்திரை திருவிழாவின் வர்ணனைகளை அப்படியே காட்சிப்படுத்தி இருந்தார் கவிதையிலே சிவகாமி. ஆமாம், வைகை நதிக்குள்ளும் ஐம்பூதங்களில் ஒன்றான தண்ணி வெட்டி இருக்கிறது போன்றிருக்கிறது, நீர் இறைத்துத்தான் அதை கொண்டாடுகிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். நன்றி அம்மா, மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.